Welcome to KBL Mastery Academy. இந்த வீடியோவில் 10ஆம் வகுப்பு இயல் 4ல் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் அறிவோம் அப்படிங்கிற டாபிக் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Nanotechnology மீநுண்தொழில்நுட்பம். Nanotechnology மீநுண்தொழில்நுட்பம். Space Technology விண்வெளி தொழில்நுட்பம். Space Technology விண்வெளி தொழில்நுட்பம். Biotechnology உயிரி தொழில்நுட்பம். Biotechnology உயிரி தொழில்நுட்பம். Cosmic rays விண்வெளி கதிர்கள். Cosmic rays விண்வெளி கதிர்கள். Ultraviolet rays புற ஊதா கதிர்கள். Ultraviolet rays புற ஊதா கதிர்கள். Infrared rays அகச்சிவப்பு கதிர்கள். Infrared rays அகச்சிவப்பு கதிர்கள். Okay friends, thank you.